அப்ப இந்த மாதிரி நம்ம வீட்டுல ஒரு இழப்பு ஏற்படும் பொழுது நம்ம என்ன நினைச்சு பார்க்கணும், இந்த இழப்பு அல்லாஹ் தந்திருக்கிறானே, இதை பத்தி அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுது, இதுக்கு என்ன கிடைக்கும்னு Islam வாக்களிக்கிறது, இந்த வாக்குறுதி ஆழமா உள்ளத்துல பதிய வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அப்படி நின்றுவோமே, சரியா நிப்பமே. இறைவனுடைய தூதர்ல வாக்களிக்கிறாங்க, தூதர் வாக்களிச்சா இறைவன் அளிக்கிற வாக்குல, சொந்தமா வாக்களிக்க முடியாது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சுயமா கற்பனை பண்ணியா வாக்களிக்க முடியும்? அல்லாவிடமிருந்து வந்திருந்தா தானே வாக்களிக்க முடியும். அப்ப அல்லாஹ் உங்களுக்கு வாக்களிக்கிறான், தூதர் வழியாக யார் வாக்களிக்கிறான்? அல்லாஹ் வாக்களிக்கிறான். ஒரு புள்ளை, மூணு பிள்ளை, ரெண்டு பிள்ளை மூத்தா போச்சா சபூர் பண்ணிக்கிறவியா, பொறுமையா இருப்பியா, நாங்க வந்து உனக்கு சொர்க்கத்தை தர்றேன் அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரு இது இன்னொரு சம்பவத்தை பாருங்க. அபு ஹசான்கிறவர் இதை அறிவிக்கிறார். அபு ஹுரைராட்ட போய் அவர் கேட்கிறார். அபு ஹுரைராங்கிறவங்க அவங்க சஹாபி, நபி தோழர். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுட்ட போய் அபு ஹசான்கிறவர் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, அது மாத்த லீ இப்னானி, என்னுடைய ரெண்டு மகன்கள் இறந்துட்டாங்க. அதாவது தகப்பன் அபு ஹசான்கிறவருக்கு வந்து ரெண்டு ஆம்பளை பிள்ளையை இறைவன் கொடுத்து அந்த ரெண்டு ஆம்பளை பிள்ளையும் இறந்து போய்விட்டது. அப்ப ரெண்டு ஆம்பளை பிள்ளையும் கொடுத்து ரெண்டு ஆம்பளை பிள்ளை இறந்தா பெரிய பாதிக்குமா இல்லையா? அவர் அந்த பாதிப்புக்கு என்ன கேட்கிறாரு, ஆன்மீகத்துல அருமருந்து இருக்குதா, இதுக்கு நபிகள் நாயகம் ஏதாவது மருந்து சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு மனசை வந்து அமைதிப்படுத்தக்கூடிய மருந்து இருக்குதான்னு கேட்கிறாரு. எப்படி கேட்கிறாரு? ஃபமா அன்த முஹத்திசி அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி ஹதீஸின் ததீபு பிஹி அம்புசுனா, எங்கள் உள்ளங்கள் அப்படியே அமைதி பெருமை, அந்த மாதிரி ஒரு செய்தி ஏதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நீங்க கேட்டிருக்கிறீங்களா? ரெண்டு பிள்ளைய கொடுத்து நான் பறி கொடுத்து நிக்கிறேன், பெரிய அளவுல மனசு பாதிச்சு போய் நிக்கிறேன், எனக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி ஒரு ஆறுதல் மொழியை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி நீங்கள் கேட்டதுண்டா? இருந்தா அந்த செய்தி எங்களுக்கு சொல்லி எங்களை ஆறுதல் படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஆமா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நாம் சிகாருஹும் தஆமீசுல் ஜன்னா யல்தகா அஹதுஹும் அபாஹு அவ அபவைஹி. அந்த குழந்தைகள் எல்லாம் வந்து அவங்களுடைய பெற்றோர்களை என்ன செய்வாங்களா, அவங்க கையவோ அவங்களோட ஆடையை பிடிச்சி இழுத்து கொண்டு, அதுவும் எப்படி பிடிப்பாங்களா, இவர் அந்த ஆடையை பிடிச்சு காட்டுறார் அபூ ஹுரைரா, இந்த பாரு உன் சட்டையை நான் பிடிக்கணும்ல, இந்த மாதிரி அந்த குழந்தைகள் வந்து அந்த சட்டையை பிடிச்சி இழுத்து பெற்றோரை சொர்க்கத்துல சேர்க்காமல் விடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். இது புகாரியில முஸ்லிம்ல 4769வது Hadhees ல இருக்குது. அப்ப இந்த மாதிரி வந்து ஒரு ஆறுதல் மொழி நமக்கு கிடைக்குமையானால் இது பெரிய நன்மையா இல்லை. இந்த மார்க்கத்துல இருக்கிறதுனால நம்ம மறுமையில எல்லா நன்மையும் எதிர்பார்க்கிறோம். ஆனால் இந்த உலகத்துல ஏற்பட்ட அந்த இழப்பு நம்மளை பாதிச்சா மற்ற வணக்கங்கள் கூட செய்ய முடியாம போயிருமே. அப்ப இந்த பாதிக்காத அளவுக்கு அப்படி ஸ்டடியா நம்ம நிக்க முடியுதா இல்லையா? சரி, பௌத்தா போச்சு, அல்லாஹ் கொடுத்தா எடுத்துக்கிட்டான், சரி பரவாயில்ல அப்படின்னு நம்ம நினைத்தோமையானால் இதனால் நமக்கு மறுமையில் என்ன செய்யும், பெரிய அளவுல வந்து ஒரு நன்மை ஏற்படுத்தும். இது ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து இன்னொரு அம்மா வர்றாங்க. எல்லாமே பாருங்க, Islam த்துல எடுத்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு இழப்பு வந்தாலும் வந்து ஆன்மீகத்துல என்ன மாதிரி ஒரு ஆறுதல் கிடைக்குமா, இந்த மார்க்கம் நமக்கு என்ன இதுக்கு ஆறுதல் சொல்லணும், புள்ள போனது இழப்பு இதெல்லாம் பெருசா தெரியவே இல்லை. ஒரு ஆம்பளை அந்த மாதிரி அபு ஹசான்கிறவர் அப்படி கேட்கிறாருன்னு சொன்னா, ஒரு அம்மா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நேரடியாக வந்து வருது. என்ன வருதுன்னா, ஒரு பையனை கூட்டிட்டு வருது, ஒரு மகனை கொண்டு வருது. மகனை கொண்டு வந்து யா நபியல்லா உதுல்லாஹ லஹு, அல்லாஹ்வுடைய நபியே இந்த புள்ளைக்கு நீங்க துவா செய்யணும், என் மகனை நான் கொண்டு வந்திருக்கிறேன், என் மகனுக்காக அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்க. எதுக்கு பிரார்த்தனை கேட்கறாங்க? ஒரு நீண்ட ஆயுளுக்கு தான் கேட்கறாங்க. எதை வச்சு அது தெரியுதுன்னு கேட்டா, புழக்க தபந்து சலாசத்தன், 3 பிள்ளைகள் ஏற்கனவே போச்சுட்டு வந்திருக்கிறேன், இந்த நாலாவது புள்ள, இப்ப நாலாவது பிள்ளைய கொண்டுட்டு வந்த அம்மா வருது, அல்லாஹ்வுடைய தூதரே ஏற்கனவே எனக்கு 3 பிள்ளைய அல்லாஹ் கொடுத்தான், ஒண்ணு மாத்தி ஒண்ணு போயிட்டே இருந்துருச்சு, அதனால இந்த பிள்ளையும் போயிடக்கூடாது, இந்த பிள்ளைக்கா வேண்டி துவா செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்கன்னு கேட்கறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, தஃபன்தி சலாசத்தன், 3 பிள்ளைய அடக்கம் பண்ணிட்டியா நெசமாவா அப்படின்னு கேட்கறாங்க. அந்த அம்மா சொல்ல ஆமாங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படியானால் நரகத்தை விட்டும் தடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு தடுப்பை நீ அடைந்து விட்டாய். சாதாரண விஷயம் உனக்கு கிடைக்கல, இதுக்கு பிறகு உன்னை எப்படி நரகத்துல போடுறது? 3 பிள்ளை இழந்துட்டு நீ ஒரு சபரா பொறுமையா இருக்கிறன்னு சொன்னா நரகத்தை விட்டு உன்னை காக்கக்கூடிய ஒரு தடுப்பு உனக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அம்மாவுக்கு ஆறுதல் படுத்துறாங்க. இது முஸ்லிம்ல 4770வது Hadhees ஆகவும் 4771வது Hadhees ஆகவும் இருக்கிறது. அப்ப இதுல நம்ம என்ன விளங்கணும்? அல்லாஹ் வந்து ஒரு குழந்தையை கொடுத்து எடுத்துட்டா கூட நம்மளை பாதிக்க கூடாது, கொடுக்காம இருந்தால் அது அறவே பாதிக்காது. இதே பாதிக்கணும், அது பாதிக்குமா? அப்ப அந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மாதிரி அல்லாஹ் சொல்லுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மாலி அப்தில் மூமினி, இறை நம்பிக்கை உடைய ஒரு அடியானுக்கு இந்தி ஜஸாவுன், அவனிடத்துல சொர்க்கத்தை தவிர ஒரு கூலியே கிடையாது. இல்லல் ஜன்னா, சொர்க்கத்தை தவிர ஒரு அடியானுக்கு கூலியே கிடையாது. எந்த அடியான்? இதா கபல்து சஃபியஹு மின் அஹ்லி துன்யா சும்ம ஹதசபஹு, ஒரு அடியானுக்கு ரொம்ப விருப்பமான ஒருவரை நான் கைப்பற்றி கொண்டு அதை அவர் சபுர் செய்து கொண்டால், பொறுத்து கொண்டால், சகித்துக் கொண்டால் அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேற கூலி நான் என்ன கொடுக்கிறது? இவ்வளவு பெரிய விஷயத்தை சாதாரணமா அவர் சகிச்சுட்டு இருந்தார்னு சொன்னா சொர்க்கத்தை தவிர எங்களிடத்துல வேற கூலி கிடையாது என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரியில 6424வது Hadhees பார்க்கணும். அப்ப இதெல்லாம் நம்ம பெரிய ஆறுதல். ஆன்மீக லெவல்ல நம்ம மனம் கலங்காத ஒரு கொள்கையை Islam நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. இந்த மனம் கலங்கிருச்சுன்னா எல்லாமே போய்விடும். மனம் தான் பேசிக்குங்க. அது அடிபட்டுச்சுன்னா மொத்த உடலுமே வீணாகி போயிடும், மொத்த லைஃபே வீணாகி போயிடும். அப்படி வீணாகிறாமல் இருப்பதற்காக வேண்டி Islam என்ன செய்கிறது? வறுமையா இருந்தாலும் அதுக்கும் அழகான ஆறுதலை சொல்லுகிறது. பிள்ளைகள் இழந்துட்டீங்களா, பிள்ளைகள் கவலை கஷ்டப்படுறீங்கன்னா, நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்களா, அதனால உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுதா, இதுக்கெல்லாம் மறுமையில உங்களுக்கு பெரிய நன்மை கிடைக்கும் என்று ஆறுதல் சொல்லப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு மகள், அவங்களுக்கு ஒரு பையன் பேரன், அது நபிகள் நாயகத்துக்கு பேரன். அப்ப நபிகள் நாயகத்தினுடைய அந்த பேரன் வந்து ரொம்ப முடியாம போய் சீரியஸான ஒரு நிலையில இருக்கும் பொழுது அவங்க மகள் என்ன பண்றாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து கூட்டிட்டு வர சொல்லி ஆள் அனுப்புறாங்க. உங்க பேரனுக்கு உடம்பு சரியில்லை, உடனே நீங்க புறப்பட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா போகல, கூப்பிட்ட இடத்துக்கு போகல. போகாம என்ன செய்யறாங்கன்னு கேட்டா சில ஆறுதல் மொழியை சொல்லி அனுப்புறாங்க. என்ன சொல்லி அனுப்புறாங்க? சலாம் சொல்லிவிட்டு இன்ன லில்லாஹி மா அகத, எடுத்துக்கொண்டது அல்லாஹ்வுக்கு சொந்தம். என் மகள்கிட்ட போய் சொல்லு, அல்லாஹ் அந்த பிள்ளையுடைய உயிரை எடுத்துக்கிட்டான்னு சொன்னா அது உங்க வீட்டு உயிரா, எங்க வீட்டு உயிரா? அதுக்கு சொந்தக்காரன் யாரு? அல்லாஹ். இன்னல் இல்லாஹி மா அகத, எடுத்துக்கொண்டதும் அவனுக்கு உரியதுதான். வலஹு மா ஆழ்த்தா, நம்மள்ட்ட கொடுத்திருக்கிறானே அது நம்ம நினைக்கிறோம், அதுவும் அவனுடையதுதான். நம்மிடமிருந்து எந்த பிள்ளையெல்லாம் எடுத்துக்கிட்டானோ அதுக்கு சொந்தக்காரன் அவன் தான். எந்த பிள்ளை எடுக்காம நமக்கு தக்க வச்சு தந்திருக்கிறானோ அது மட்டும் நம்முடையதா? அதுவும் அவனுடையதான். அப்ப இன்னல் இல்லாஹி மா அகத, எடுத்துக்கொண்டான இறைவன், அதுவும் அல்லாஹ்வுக்குரியதுதான். அதே மாதிரி உலகும் ஆழ்த்தா, எதை நமக்கு அல்லாஹ் கொடுத்து விட்டானோ அதுவும் அல்லாஹ்வுக்குரியதுதான். பிறகு ஏன் அல்லாஹ் எடுக்கிறான், சிலருக்கு எடுக்காம இருக்கிறான்? அதுக்கும் பதில் சொல்லி விடுறாங்க. குல்லும் ஐந்தஹு பி அஜலி முசம்மா, எல்லாமே அவன்கிட்ட ஒரு காலக்கெடுவோடு தான் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாம் டைம் போட்டு தான் அல்லாஹ் எழுதுறான். நீ என்ன வழங்கிறனே, ஒரு ஆளுக்கு பணத்தை கொடுத்தா அவர் பணக்காரராகவே இருப்பாரு, கிடையவே கிடையாது. பணத்தை கொடுக்கும் போது எவ்வளவு கொடுக்கணும்னு அல்லாஹ் தீர்மானிக்கிற மாதிரி எவ்வளவு நாள் வரைக்கும்ங்கிறது சேர்த்து தான் அல்லாஹ் தீர்மானிக்கிறான். குழந்தைய கொடுக்குறான்னு சொன்னா குழந்தைய கொடுக்கும்போது இந்த வச்சுக்க மொட்டையா கொடுக்கறது இல்ல, இவ்வளவு நாளைக்கு வச்சுக்கன்னு தான் கொடுக்குறாங்களா. கொடுக்குற எப்படி கொடுக்குறான்? குழந்தைய கொடுத்தாங்கன்னு சொன்னா ஒரு 50 வருஷத்துக்கு வச்சுக்க, ஒரு 30 வருஷத்துக்கு வச்சுக்க, 3 மாசத்துக்கு வச்சுக்க, இப்படித்தான் அல்லாஹ் கூட எல்லாத்துக்குமே டைம் போடாம அல்லாஹ் கொடுக்கறது கிடையாது. அப்படியே மட்டும் அழட்டிக்கிட்டு இருக்கிறீங்க.
என்ன டைம் போட்டா நமக்கு தெரியல. புதுசா தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான் இப்ப நடக்குது, தீர்மானிக்கப்பட்டதா நடக்குதே தவிர இப்பதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஓஹோ, இப்ப மூத்தா போன 5 வயசுல மூத்தா போகும்போது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓ, இந்த குழந்தை எல்லாம் தரும் போதே 5 வயசுல மூத்தாவும்னு சொல்லித்தான் தந்திருக்கிறான். நமக்கு கண்டுபிடிக்க இயலல. இவன் மூத்தா போன பிறகுதான் அந்த விஷயம் நமக்கு தெரியுது. இப்படின்னு.